வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூச்சி சுவர் இந்த மாதிரி விரலில் தள்ளினா கூட பொரியுதா, மழையினால் பாதிச்சிருக்கா, உப்புனால் பாதிச்சிருக்கா, இல்லை கரையானால் பாதிச்சிருக்கா, முழுசாக இந்த வீடியோ மட்டும் தயவு செஞ்சு பாருங்கள். இது திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம்ன்ற ஊர் தான். நம்ம Maruthu Sastha water proof YouTube சேனலை பார்த்தாங்க. நல்ல விதமாக எவ்வளோ பழசாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கவும் தான் நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க. இந்த வீட்டில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பூரா கரையான் பார்த்தீங்களா, ஒரு செங்கலே இந்த கரையை அரிச்சிருச்சு. ஏன்னா போய் பார்த்ததில் டவுட்டாக இருந்துச்சு. ஒரு பக்கம் எடுத்தோம், பார்த்தா கரையானாக இருக்கவும் பூரா பக்கமும் கரையான் மருந்தை கம்ப்ளீட்டாக அடிச்சிட்டோம். ஏன்னா இந்த எல்லாமே நாலடிக்கு தான் நம்ம சில வீட்டில் எடுத்துருப்போம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சீலிங்கை ஒட்டியும் செவரு பூரா பொரிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு கரையை ஏறி பூச்சை பூரா செங்கலே அரிக்கிற அளவுக்கு பாதிச்சிருக்கு. அதனால் தான் என்னென்னா பூச்சை கழட்டி எடுத்துகிட்டு மிஷினில் கரையான் மருந்து நாங்கள் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாட்டர் ப்ரூஃபிங்கே பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டு பூச்சி சுவருக்கும் ஒவ்வொரு மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கரையான் மருந்து பூச்சை கழட்டி எடுத்துகிட்டு கரையான் மருந்தை பூரா அடித்து கரையான் மருந்தை நீட்டாக அப்ரூவ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் டாக்டர் பிசு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே டூ கேர் கண்டிப்பாக பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா கலவை பீஸாண்டனால 1க்கு 4 வட்டம் நம்ம மிஸ்ஸிங் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் பிசிட் வாட்டர் ப்ரூஃபிங் லிக்யூடு அவசியம். ஏன்னா நம்ம வந்து பீசாண்டில் பண்ணுறோம். இந்த மாதிரி நல்லா குழச்சிக்கிட்டு க்ளீனாக அடித்தா மட்டும்தான் இது கரெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வீடியோ வந்து முழுசாக பார்த்துக்கிட்டே வாங்க. இன்னும் ஃபினிஷிங் வேலைன்னா இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தளவு ஒரு ரூமில் தான் நாங்கள் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோலாம் நாங்கள் போடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரூமை மட்டும் கனெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். அடுத்து ஃபுல் வீடியோ போடுறோம். Maruthu Sastha YouTube சேனலை மட்டும் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன லிக்விடு கலக்கிறோம் என்னன்றது தெரியும். உங்களுக்கு ஏதோன்னு வந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம்.